நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் மாநகரில் அமர்ந்திருக்கின்ற அருள்மிகு பொன் வரதராஜ பெருமாள் அவர்களுடைய திருக்கோவில் முழுவதும் கருங்கற்களால் கட்டப்பட்டு இந்த ஆலயம் சிறப்பான முறையில் குடமுழு கும்பாபிஷேக விழா நடைபெறுகிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த விழாவில் நாங்கள் கண்ட காட்சியை உங்களுக்காக பதிவிட்டிருக்கிறோம். அகோபிலத்திலிருந்து வருகை புரிந்த ஜீயர் அவர்கள் இந்த நிகழ்வுக்கு வந்திருந்து காட்சியை உங்களுக்கு தொடர்ந்து பார்க்கலாம். நீங்கள் தனி ஒரு மனிதனாக இருந்து இந்த விழாவை, இந்த ஆலய திருப்பணியை மிக சிறப்பான முறையில் நடத்தி கொண்டிருக்கும் பிரபாகரன் அவர்களை இந்த காணொளியிலும் நீங்கள் பார்க்கலாம். இந்த பெருமாள் கிட்டத்தட்ட ஒரு 70 அடி 80 அடி இருக்குன்னு வச்சுங்களேன். பிரமாதமாக செஞ்சுருக்காங்க. இந்த மாதிரி பெருமாளை நாங்கள் பைப்பரில் செஞ்சு அருமையாக வச்சுருந்தாங்க. நீங்கள் பார்க்கலாம். அனைவரும் வந்தவங்க எல்லாருமே இந்த பெருமாள்கிட்ட புகைப்படம் எடுத்துக்கிட்டாங்க. 2 யானைகள் வரவழைக்கப்பட்டது. ஜீயருக்கு மரியாதை செய்யப்பட்டு ஜீயருடைய செல்லக்கூடிய காட்சியை நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். இந்த ஜீயர் அகோபிலத்திலிருந்து வந்திருக்காங்க. இவரை பார்த்தாவே ரொம்ப நல்லது, இவர்கிட்ட ஆசி வாங்கின ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. வாங்க தொடர்ந்து இந்த காணொலியை பாருங்கள். உங்களுக்காக நாங்கள் பதிவிட்டிருக்கிறோம்.
மக்களே, புத்தவன் புத்தவர் வந்து நின்ற மன்னவார் வாழ்க்கையை மதுரை மணியா கருதினாயே. மக்களே, புத்தவன் புத்தவர் வந்து நின்ற நோயா வேதோராக்கே.
பரிபூர்ண கிருபா கடாட்சம் கிடைக்கும்படி பிரார்த்தித்துக் கொள்கிறோம். விளக்குகளை யாகசாலையில் ஓரமாக வைத்துக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். விளக்கெல்லாம் யாகசாலை ஓரமா எங்க வச்சிருப்பாங்க, அங்க வச்சிட வேண்டியது. நம்முடைய சுவாமிகள் நம் அனைவருக்கும் மங்களாசாசனம் செய்வார். அமர்ந்து கொண்டு நாம் இந்த சுவாமிகளுடைய அனுகிரகத்தை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். பக்தர்கள் அனைவரும் அமர்ந்து கொண்டு சுவாமியை தரிசிக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். यज्ञिका स्वामी जी आपका स्थान पर बैठ जाइए। யஜ்ஞாச்சாரிய சுவாமிகள் அனைவரும் அவரவருடைய குண்டத்திற்கு செல்லுமாறு அன்புடன் கேட்டு பக்தர்கள் அனைவரும் அமர்ந்து கொள்ளும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். சுவாமியை யாரும் தொட வேண்டாம். தூரத்திலிருந்து தரிசனம் பண்றதுதான் நமக்கு நல்லது. தூரானாதேவ சாதவஹா என்று பாகவதத்தில் கூறப்பட்டுள்ளது. என்பது சுவாமிகளை தரிசனம் செய்தாலே, தர்சனாதேவ சாதவஹா, தரிசனம் செய்தாலே அனைத்து நன்மைகளும் கிடைக்கும். அதனால் यज्ञ करने का रहे हो गया।
அண்ணா ஒண்ணு உட்காருங்க, இல்ல பின்னால போயிருங்க.
தேமருகு பொழிலெடுத்து மலர்ந்த போதை தேனதனை வாரி மடுத்துன் விடயம் ஈயம்.
பூமரு மீதமர்ந்து பொறியிலார்த்த அருகால சிறுவண்டே தொழுதேனுன்னை.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இப்பொழுது இந்த ராசிபுரம் என்பதான வரத ராஜபுரமாக இருந்து அப்புறம் ராஜீவ லோச்சனபுரமாக மாறி இப்பொழுது தமிழில் இராசிபுரமாக இருக்கக்கூடிய இந்த க்ஷேத்திரத்தை புனிதமாக ஆக்குவதற்காக நம்முடைய மகனீயர் ஸ்ரீமத் பரமஹம்சேத்யாதி ஆகிய எழுந்தருளியிருக்கக்கூடிய 46வது பட்டமாக இருக்கக்கூடிய அழகியசிங்கர் சுவாமி இந்த க்ஷேத்திரம் புனிதமாக ஆக்க வேண்டும் என்பதற்கான ஒரு சௌலபியத்திற்காக எத்தனையோ காரியக்கிரமங்கள் காத்தால 4 மணிக்கு இவா திருவிழா ஆரம்பிச்சா மத்தியானம் 1 மணி வரையும் பூஜை, திரும்பி சாயந்தரம் 4 மணிக்கு ராத்திரி 10 மணி வரைக்கும் பூஜை.
அடியனுக்கு சுவாமி தான். அதனால அடியனுக்கு அவர்கிட்ட இன்னும் கொஞ்சம் உரிமை அடியனுக்கு உண்டு. அடியனுக்கும் அடியனுடைய தமையனாருக்கும் சுவாமி தான் தேரோட்டத்தில் உபயணம் பண்ணி வச்சார். அதனால எப்ப போனாலும் சௌலபியமா பேசக்கூடிய சுவாமி. தகப்பனார் அவர்கிட்ட போயிட்டு நானே சொன்னோடனே அவர் கேட்ட முதல் கேள்வி, ஹோம குண்டெல்லாம் பண்ணா என்ன புஸ்தகம் போட போறேன்னு சுவாமி கேட்டார். ஹோமம் பண்றதெல்லாம் நிறையவே பண்றோம். ஒண்ணு ஸ்ரீமன் நாராயண சம்ஹிதை. இந்த யஜ்ஞ குண்டங்கள் எல்லாம் அமைப்பதற்கு பாக்கி சம்ஹிதைகள்லாம் முன்புற குண்டங்கள் தான் சிரேஷ்டமாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஸ்ரீமன் நாராயண சம்ஹிதையில நமக்கு 1008 குண்டம் வரைக்கும் நமக்கு இதுல என்ன விசேஷம் இன்னைக்கு அமைந்தது அப்படின்னா, இந்த யஜ்ஞசாலை இவ்வளவு பெரிய யஜ்ஞசாலை போட்டு கும்பாபிஷேகம் நடக்கிறதுங்கிறது.
ஸ்ரீகாரியம் சுவாமிகள் மரியாதை செய்கிறார். இப்படிப்பட்ட ஒரு பெரிய வேள்வியை செய்து
ஒரு சிஷ்யனுக்கு ஒரு காரியத்தை பண்ணி கொடுக்க முடியாது. ஸ்ரீ வைஷ்ணவன்ல தான் ஆச்சாரிய சிஷ்ய சம்பந்தத்தை.
நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது இந்த ராசிபுரம் கோயிலில் இந்த மகா மண்டபத்தில் பாருங்கள், கிட்டத்தட்ட எல்லா தச அவதாரமும் இருக்கிறாரு. நீங்கள் பார்க்கலாம். அந்த 10 அவதாரத்தையும் அருமையாக அழகாக செதுக்கி வச்சுருக்காரு. இதில் வந்து முன்னால் பார்த்தீங்கன்னா கருட வாகனமும் வந்து அனுமந்த வாகனமும் நீங்கள் ரெண்டையும் பார்க்கலாம். அது மூல சாமி பெருமாள் உட்காந்துருக்கிற மாதிரி காட்சியை அமைச்சிருக்காங்க. இந்த முழுவதும் கற்களால் வடிவமைக்கப்பட்டது. இந்த காலத்துலையும் இப்படி ஒரு கல் வேலைப்பாடுகள் இந்த கலைஞர்கள் இருக்கிறார்கள் என்பது மிகவும் மகிழ்ச்சிகரமான விஷயம். பொருள் இருந்தால் எல்லாம் அந்த காலம் போல் இன்றும் செய்யலாம் என்பதற்கு இந்த கட்டிடக்கலை சாட்சியாக இருக்கிறது.
பதிப்பிச்சவர் தேரெழுந்தூர் ராமன் பட்டர் சுவாமி. யஜ்ஞம் ஒரு 100 குண்டம் போட்டு பண்ணணுமா, சாதாரணமா பண்ணக்கூடியவர் நம்முடைய தேரெழுந்தூர் ராமன் பட்டர் சுவாமி அடைய தகப்பனார். அப்ப நித்ய அக்னிஹோத்ரி, அக்னிய ஈஸியா பண்ணக்கூடியவர் நம்முடைய சுவாமி. இந்த புஸ்தகத்தை வாங்கிக் கொள்ள ஒருவர் சத்திரயாகம். இதுக்கு முன்னாடி சத்திரயாகம்ங்கிறது ராஜாக்கள் காலத்தில் நடந்தது. அதாவது 12 வருட காலம் ஹோமம் பண்ணணும் டெய்லி. எந்த ராஜா எங்க போனாலும் என்ன நடந்தாலும் 12 வருட காலம் தினமும் 10 பேர் கொண்டு ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம் என்பதாக 4 வேதங்களையும் ஹோமம் செய்ய வேண்டும். குறைஞ்சபட்சம் ஒரு 50 கோடி செலவாகும். இப்படி அந்த சுவாமி கிட்டத்தட்ட 3 வருட காலமாக சத்திரயாகம் பண்ணிட்டு இருக்கார் நம்முடைய ஸ்ரீராம் சுவாமி. அவருக்கு இப்பொழுது ஒரு சன்மானம். இந்த சத்திரயாகங்கிறது ஈஸி கிடையாது. ஒரு நாள் பண்ணலாம், 5 நாள் பண்ணலாம். 12 வருட காலம் தொடர்ந்து பண்ணணும். குறுக்கு எவ்வளவு சங்கடங்கள் வந்தாலும் நிர்விக்னமா பண்ண வேணும். அது பெரிய விஷயம். 4 வருஷமா சுவாமி பண்ணி
மங்களாசாசனம் செய்தது நம்முடைய பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு என்று பெரியாழ்வார் ஆரம்பித்து கொடுத்தார். அதை அப்படியே நம்முடைய சம்பிரதாயத்தர்கள் மகனீயர்கள் நமக்கெல்லாம் செய்து வருகிறார்கள். அந்த மாதிரி இருக்கும் பொழுது இவ்வளவு தூரம் எழுந்தருளின ஸ்ரீமத் பரமஹம்சேத்யாதியான அழகியசிங்கர் சுவாமி எல்லோருக்கும் ஒரு சில மங்களாசாசன வார்த்தைகள் சொல்லும்படி பிரார்த்திக்கிறேன்.
ஸ்ரீதர சுவாமிகள், ஸ்ரீதரன் சுவாமி. இந்த கோவில் போடு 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 போடு. வேடா வேடா மிகப்பெரியதான எண்ணத்தோடு இருக்கக்கூடியவர். இவரிடம் கல்யாணபுரம்ங்கிற கிராமத்துல போய் அங்க
இந்த பெருமாளை தரிசித்ததற்கு முன்னால் இரண்டு சிங்க வாகனங்கள், வாகனம் போல் சிங்கம் போல் மிக எழுந்து நிற்க கம்பீரமாக இருக்கக்கூடிய இந்த சிங்கம் மிக அருமையான வேலைப்பாடுகள் நிறைந்திருக்கிறது என்பதை நீங்கள் நேரில் வந்தால் பார்க்கலான்னு வச்சுக்கலாம். இந்த சிங்கத்தில் வந்து என்ன சிறப்புனா, சிங்கத்து வாயில ரெண்டு கல் குண்டு சுழல்ல மாதிரி இருக்கும். சிற்பத்தினுடைய மிக உயரிய வேலைப்பாடு தான் இதுன்னு சொல்லலாம். நீங்கள் நிறையா கோயிலில், பழைய கோயிலெல்லாம் அதை நீங்கள் சிங்கத்தின் வாயிலில் இந்த குண்டு சுழல்ற மாதிரி இருக்கும். அந்த நிகழ்வை தான் நீங்கள் பார்க்குறீங்க. அந்த பாருங்களேன், குண்டு நண்பர் ஏரிக்காடு பூபதி அவர்கள் சுழற்றக்கூடிய காட்சியை நீங்கள் பார்க்கலாம். பாருங்கள் கருத்தை.
பார்த்தீங்கன்னா நம்ம ராசிபுரம் பெருமாள் ஆலயம், அதாவது வரலாற்று சிற்பமிக்க ஆலயமாக இருக்கிறது. சிற்பம்லாம் அற்புதமாக செஞ்சுருக்காங்க. இந்த காலத்துலேயும் இப்படி செஞ்சுருக்காங்க அப்படின்னு நாம் போய் பல்வேறு வரலாற்று கோயிலில் பார்த்து வியப்படைவோம். ஆனால் இந்த 2000த்துலேயும் நம்ம ஊரில் நம்ம கோயிலில் செஞ்சுருக்காங்க போது ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சியாக இருக்குது ஆலயம் பார்க்குறதுக்கு. வரும் காலத்தில் வரலாறுகள் பேசப்படும் இந்த ஆலயம் பற்றி ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி.
நீங்கள் பார்க்கலாம், இந்த கருடாழ்வாரில் ஒவ்வொரு பக்கமும் நவ்வாழு மும்மூணு தூணு, முன்னாங்கு 12 12 தூண் வச்சுருக்காங்க. இந்த சிறப்பு என்னான்னு எங்களுக்கும் தெரியல. யாராவது தெரிஞ்சால் கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். இந்த சிறப்பான கருடாழ்வார் வேற எங்கேயும் நான் பார்த்த மாதிரி எனக்கு தெரியல. 4 இந்த மாதிரி 4 3 12 தூண் வச்சு ஏதோ ஒரு சம்பிரதாய நவகிரகங்களை குறிப்பதாக இருக்கலாமா அப்படின்னு ஒரு கருத்து இருக்குது.
12
எப்படின்னு கருத்து சொல்லுங்கள் பார்க்கலாம். இந்த கருடாழ்வார் மிக அருமையான அற்புதமான வடிவமைக்கப்பட்டு சிற்பக்கலைக்கு சிறப்பான முறையில் அமைந்திருக்கிறது. இது உள்ளதான் மூலஸ்தானம் இருக்குன்னு வச்சுங்களேன். நன்றி. தொடர்ந்து காணொலியை பாருங்கள்.